Hello TV நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை 18ஆம் நாள், அதாவது May 1, 2024 ஆம் தேதி அன்று மாலை 5:21 மணிக்கு மேசராசி கார்த்திகை 1ஆம் பாதத்திலிருந்து கார்த்திகை 2 ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான். அதாவது கார்த்திகை 1லேருந்து கார்த்திகை 2க்கு பெயர்ச்சி ஆகுது குரு பகவான். கார்த்திகை 1ன்றது மேசராசியில் இருக்கும். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு கார்த்திகை 2க்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ரிஷபராசியில் குரு பெயர்ச்சியானவர் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் சுமார் ஓராண்டு காலம் அந்த இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் 12 ராசிகளில் மூணாவது நெருப்பு ராசியான தனுசு ராசி இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் தனுசு ராசியை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம அவர்களுக்கு என்ன எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா மூலம் 1லேருந்து 4 கேது ஆதிபத்தியம் பெற்றோம். பூராடம் 1லேருந்து 4 சுக்கிரனின் ஆதிபத்தியம் பெற்றோம். உத்திராடம் 1 சூரியனின் ஆதிபத்தியம் பெற்றோம். இவர்கள் அனைவருக்கும் இணைந்த தனுசு ராசி அதிபதி குருவின் ஆதிபத்தியம் பெற்று அமைந்திருக்கு. அவர்களுக்கான பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்னைக்கு கிரக நிலை அப்படின்னு பார்க்கும்போது மேசம் 1ஆம் தேதி சித்திரை 18ஆம் நாள் மாலை 5:21 மணிக்கு உள்ள கிரக நிலை அப்படின்னு பார்க்கும்போது துலா லக்னம், லக்னத்துக்கு 5ல் சனி, 6ல் புதன் செவ்வாய் ராகு, 7ல் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது. இந்த அமைப்போடு தான் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. மேசத்துலேருந்து குரு பெயர்ச்சி ஆகும் ஆரம்ப கட்ட கிரக நிலை. இதில் பார்த்தீங்கன்னா கரணம் பலவம், குரோதி தமிழ் ஆண்டு. தனுசு ராசிக்கு 5ஆம் இடமான மேசத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு ரிஷபத்திற்கு குரு தனது பார்வையை செலுத்துகிறாரு. அந்த இடத்துல ரிஷபத்துக்கு அவர் செல்லும்போது தனது 5ஆம் பார்வையாக 10ஆம் ராசியான கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக 12ஆம் ராசியையும், 12ஆம் ராசியான விருச்சிகத்தையும், 9ஆம் பார்வையாக 2ஆம் ராசியான மகரத்தையும் பார்வையிடுறார். இப்போ அதனால் தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடமான தனஸ்தானம், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம், 12ஆம் இடமான விரயஸ்தானம் ஆகிய இடங்கள் சுபிட்சம் பெறுகின்றன. இந்த அடிப்படையிலும் குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். குரு பெயர்ச்சியாகும் May 1ஆம் தேதி மாலை 5:21 அடிப்படையில் இந்த 5ல் சனி, 6இல் புதன், செவ்வாய், ராகு, 7இல் சூரியன், சுக்கிரன், 8இல் குரு, 12இல் கேது, இப்படிப்பட்ட கிரக அமைப்போடு இந்த குரு பெயர்ச்சி ஆகும் நிலையில் தனுசு ராசிக்கு எப்படி இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நடைபெறும் அப்படின்றத இணைத்து நம்ம பலன்களை காண இருக்கிறோம். இப்போது தனுசு ராசியில் 9 பாதங்கள், 9 பாதங்களையும் இணைத்து தான் வந்து ஓராண்டு சஞ்சரிக்கிற இருக்கிறார். அதாவது மூலத்திலேருந்து 1லேருந்து 4 பாதங்கள், பூராடம் 1லேருந்து 4, உத்திராடம் 1ஆம் பாதம். இந்த 9 பாதங்களுக்கும் சேர்த்து தான் அந்த ஓராண்டு சஞ்சார பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா சமநிலையில் கொண்டவர்கள், அதே நேரத்தில் முன்கோபம் உடையவர்கள், புத்திசாலிகள். இவர்கள் ஏமாற்றுறது வந்து அவ்வளோ எளிதில்லை, கஷ்டமான விஷயம். ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், நேர்மையாளர்கள், சுதந்திரமானவர்கள், தன்னம்பிக்கையுடையவர்கள், தாங்கள் வேலையை நேசிப்பவர்கள், சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா தனித்தன்மை விரும்புபவர்கள், யாரிடமும் அவ்வளோ ஈஸியாக வந்து ஒட்ட மாட்டாங்க, பயணம் செய்ய தயங்க மாட்டாங்க, பயணத்தால் இவர்களுக்கு அனுகூலம் இருக்கும். தனுசு ராசிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களை விட அவர்கள் ஏவுபவர்களோட தன்மையை பொறுத்து தான் அவர்கள் ஏற்ற இருக்கும். அதாவது தனுசு ராசிக்காரர்களை ஒருத்தர் இயக்கிறாருன்னா அந்த இயக்கிறவரோட தன்மை அடிப்படையிலான வேகமும் கூடித்தான் இந்த தனுசு ராசியோட பலன் இருக்கும். அப்படி தான். அதனால தான் வந்து தனுசு ராசி வந்து அவரோட செயல்பாடுகளை விட அவரை செயல்படுத்துபவர்களின் தன்மையை பொறுத்து தனுசு ராசியோட பலன்கள் இருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கேற்ற வரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிசம் 3, 4, திருவாதிரை 1 முதல் 4 பாதங்கள் வரை, புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் வரை வந்து தனுசு ராசிக்கு ஏற்ற வரன்களாக அமைக்கலாம். தனுசு ராசிக்கு ஏற்ற ராசிகள் அவங்களோட ஒத்துப்போகும் தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசத்துக்கும் சிம்ம ராசிகளுக்கும் அந்த தன்மை இருப்பாங்க. மற்ற ராசிகளை விட தனுசு ராசிகளோட மிகவும் வந்து இணையக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசமும் சிம்மமும் தான். தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு 5ஆம் இடமான மேச ராசியிலிருந்து 6ஆம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு குரு பகவான் சித்திரை 18ஆம் நாள் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குருவின் பார்வை தனஸ்தானமான மகர ராசி 9ஆம் பார்வையாக பார்வையிடுறார். இதனால் மாணவர்களுக்கு உயர்கல்வி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்காம இருந்தவங்க இப்போ பதவி உயர்வு கிட்டும். தந்தையார் மூலம் அனுகூலம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாடு பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதை கூடும்.
போட்டித் தேர்வுகளில் மாணவர்களுக்கு வெற்றி கிட்டும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் சில சில பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் உடல் நலன்களில் நீங்கள் அக்கறை செலுத்தணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிகமான உழைப்பை கொடுக்கும் ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்குது. அதிக உழைப்பு அப்படின்னும்போது உடல் நலனையும் நம்ம வந்து அக்கறை செலுத்தணும். குரு தனது ஐந்தாம் பார்வையாக தனுசு ராசிக்கு 10ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமான இடமாற்றத்தை ஏற்படுத்தும். அது நல்ல மாற்றமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். குரு தனது ஏழாம் பார்வையாக 12ஆம் ராசியான விருச்சிக ராசியை பார்க்கறது. தடங்கள் பட்ட திருமணங்கள் நடைபெறும். சுப செலவுகள் ஏற்படும். செலவுகளை முறையான வழிகளில் செலவு பண்ணுங்க. வீடு கட்டுதல் உள்ளிட்ட சுப செலவுகள் ஏற்படும். இப்போது தனுசு ராசிக்கு மூன்றாம் ராசியான 3ல் சனி இருக்கிறதுனால ஆட்சி பெற்ற நிலையிலோடு இருக்குது. அந்த ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால குறுகிய பிரயாணத்தினால ஆதாயம் ஏற்படும். தகவல் தொடர்பு சிறப்பாக இருக்கும். நான்காம் ராசியான மீனத்திற்கு, தனுசுக்கு நான்காம் ராசின்றது மீனம். ரெண்டு பேருக்குமே ஒரே ஆதிபத்தியம்தான், குருவோட ஆதிபத்தியம்தான். அந்த குரு 6ல் இருக்கிறது வந்து தாயார் உடல் நலனில் கொஞ்சம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் தாயார் உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஐந்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது பிள்ளைகளுக்கு அரசு வழி ஆதாயம் கிடைக்கும். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு உத்தியோகம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சினால ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் யாருன்னா இருந்தாங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்கும். சுசீந்திரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாற்றத்தோடு திரும்பி வாங்க. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு 80% சாதகமான பலன்களை குரு பகவான் தனது பயிற்சியின் மூலம் தருவார்னு எதிர்பார்க்கலாம். இவை அனைத்தும் காலபுருஷ தத்துவ அடிப்படையில் கூறப்படுகின்ற பலன்கள். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி தனுசு ராசின்றது 9வது ராசியாக வருது. இந்த 9வது ராசி அப்படின்பது தர்மம் கர்மம் எல்லாமே வந்து நேர்மை இதெல்லாம் வந்து சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு. அது அடிப்படையில் நம்ம தனுசு ராசிக்கு பலன்களை வந்து சொல்கிறோம். இதோட உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் லக்னம், லக்னாதிபதி, அதோடு இணைந்த பாவங்கள், பாவ தொடர்பு, நடப்பு தசா புத்தியை பொறுத்து பலன்களை மேலும் துல்லியமாக நம்ம அறிய முடியும். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.